இசையுலகின் ஈடு செய்ய முடியாத இழப்பாக கருதப்படும் மறைந்த இசையமைப்பாளர் எஸ்.பி. வெங்கடேஷ் அவர்களின் திருவுருவப் படம் இன்று மதுரவாயலில் திறந்து வைக்கப்பட்டது. சென்னை மதுரவாயல் அருகே உள்ள ஆலப்பாக்கம் பகுதியில் வசித்து வந்த பிரபல மலையாள இசையமைப்பாளர் எஸ்.பி. வெங்கடேஷ் கடந்த பிப்ரவரி 3ஆம் தேதி மாரடைப்பு காரணமாக திடீரென காலமானார். அவரது மறைவு மலையாள திரையுலகம் மட்டுமின்றி தென்னிந்திய திரையுலகையே பெரும் சோகத்தில் ஆழ்த்தியது. இந்நிலையில் இன்று அவரது இல்லத்தில் நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்ச்சியில் எஸ்.பி. வெங்கடேஷ் அவர்களின் திருவுருவப்படம் திறந்து வைக்கப்பட்டது. குடும்பத்தினர் மற்றும் திரையுலகைச் சார்ந்த நெருங்கிய நண்பர்கள் இந்த படத்தை திறந்து வைத்து மலர் தூவி தங்களது உணர்ச்சிகரமான அஞ்சலியை செலுத்தினர். மலையாளம், தமிழ், தெலுங்கு மற்றும் ஹிந்தி என பன்மொழிகளில் தனது இசை முத்திரையை பதித்தவர் எஸ்.பி. வெங்கடேஷ். உலகத்தரம் வாய்ந்த இசையமைப்பாளராக போற்றப்படும் இவர் எக்காலத்திலும் இசைப்பணியில் தொய்வின்றி செயல்படுபவர் என்றும், நேரம் தவறாமையை கடைபிடிப்பதில் அவருக்கு நிகர் அவரே என்றும் அவரது நண்பர்கள் புகழாரம் சூட்டினர். மறைந்தாலும் தனது காலத்தால் அழியாத பாடல்கள் மூலம் ரசிகர்களின் இதயங்களில் அவர் வாழ்ந்து கொண்டிருப்பார் என புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. ஏராளமான விருதுகளையும் புகழையும் ஈட்டிய ஒரு மகா கலைஞனின் மறைவு இசைத்துறைக்கு விழுந்த பேரிடியாகவே பார்க்கப்படுகிறது.